Puthumaipithan அவர்கள் எழுதிய பறிமுதல். இந்த கதை ஜெயில இருக்கிற ஒரு கைதியை பத்தின கதை. அந்த கைதிக்குன்னு எந்த பேரும் கொடுக்கல நம்ம ஆசிரியர். நாற்பத்தி மூணாம் நம்பர் கைதி அப்படின்னு சொல்லிதான் அவர் அறிமுகப்படுத்துறாரு. அந்த கைதிய ஒரு பயங்கரமான புரட்சியாளரா நினைச்சு அவரை புடிச்சு ஜெயில போடுறாங்க. கோர்ட்ல இன்னும் விசாரணை நடந்துட்டு தான் இருக்கு. ஆனா அவரை பார்த்தா அவர் ஒரு புரட்சியாளர் அப்படின்னு எல்லாம் சொல்ல முடியாது. இயற்கையான அழகுல வசீகரப்படுத்துற மாதிரி ஒரு ஜீவன் தான் அந்த கைதி. அவனுக்குன்னு அந்த ஜெயில ஒரு தனி அறை கொடுத்திருக்காங்க. ஆனா அதுல வெளிச்சம் வர்றதுக்கு எந்த ஒரு இடமும் இல்ல. காத்து வர்ற மட்டும் ஒரு பெரிய பூனை நுழையிற அளவுக்கு ஒரு ஓட்டை. ஆனா சில சமயத்துல புரட்சியாளர்களே பூனை மாதிரி அதுல பூந்து வெளியே போற வாய்ப்பு இருக்கிறதால அதுல இரும்பு கம்பி போட்டு அடைச்சிருக்காங்க. இந்த தனிமையில கூட ஒருத்தனுக்கு பைத்தியம் பிடிக்காம இருக்குன்னா அவன் உண்மையிலேயே மனசளவுல பலசாலின்னு தான் சொல்லணும். ஒரே ஒரு காரணம் தான், அவனோட சிநேகிதி தான். அவளுக்கு வாரத்துக்கு ஒரு முறை அவனை பாக்குறதுக்காக ஜெயில அனுமதி தருவாங்க. அதனாலதான் அந்த நாற்பத்தி மூணாம் நம்பர் கைதி ஏதோ ஒரு கதையை எழுதிட்டு இருந்தான். இன்னும் அவனுக்கு தூக்கு தண்டனைக்கு பதினஞ்சு நாள் தான் இருக்கு. இன்னும் ஒரே ஒரு தடவை தான் அவ அவனை வந்து பாப்பா. அதுக்கப்புறம் இந்த உடம்பு இந்த உலகத்தை விட்டே போயிடும். அந்த ஜெயில சூப்பரண்டன்ட் தான் பரமேஸ்வரன். திடீர்னு என்ன தோணுச்சோ தெரியல, ஜெயில சோதனை போடலாம் அப்படின்னு கிளம்புறாரு. எப்படியோ அந்த நாற்பத்தி மூணாம் நம்பர் கைதி எழுதுன அந்த பேப்பர் இவரோட கைக்கு கிடைக்குது. அதை வாங்கி வச்சுக்கிறாரு. அதை வாங்குறப்போ ஒரு போராட்டமே நடக்குது, உணர்ச்சி பூர்வமான போராட்டம். அந்த கைதி தன்னோட உயிரை பணயம் வச்சு அதை காப்பாத்த முயற்சி பண்றான். ஆனா ஒரு சூப்பரண்டன்ட் நாலு பேர் வார்டுல வேலை செய்யறவங்களும் ஒரு சின்ன ரூம்ல ஒரு கைதி கூட சண்டை போடுறப்போ அவன் எப்படி ஒரு தனி ஆளா போராடி ஜெயிக்க முடியும்? அஞ்சு பேர் சேர்ந்து ஒரு ஆளை அடிக்கிறப்போ அதுக்கு ஒரே ஒரு முடிவு தான். அந்த முடிவு தான் அங்கேயும் நடக்குது. இந்த கைதியை போட்டு துவைச்சு எடுத்துட்டாங்க. அவனுக்கு இருந்த காயம் வெறும் உடம்புக்கு வெளியே மட்டும் இல்ல, அது மட்டும் இருந்திருந்தா அவன் அதை ஒரு பொருட்டாவே நினைச்சிருக்க மாட்டானே. அவனோட மனசு, ஆத்மா, உலகம், லட்சியம் இது எல்லாமே பறிப்போன மாதிரி அப்படியே துடிச்சிட்டு கிடக்கான். தன்னோட சிநேகிதி வரும்போது அந்த எழுதின காகிதத்தை கொடுக்கணும்னு வச்சிருந்தான். அது பறிப்போச்சே, பயங்கர விரக்தியில இருந்தா. தன்னோட சிநேகிதி வர்றப்போ நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு நினைச்சாலே அவனுக்கு பைத்தியம் பிடிக்கிற மாதிரி உணர்வு. அடி வாங்கின வலி வேற ஒரு பக்கம், தாங்க முடியாத வலி. ஆஸ்பத்திரியில மருந்து போடுறதுக்காக கூட்டிட்டு போயிட்டாங்க. இதனால தூக்கு தண்டனையை தள்ளி வச்சுட்டாங்க. இது வரைக்கும் அந்த ஜெயில நடந்த ஒரே நல்ல விஷயம் அவன் அந்த பொண்ணை பாக்குறது மட்டும்தான். இந்த பிரச்சனைக்கு அப்புறம் அந்த பொண்ணை பாக்குறதுக்கும் ஜெயில அனுமதி தரல. நல்லவர் அவர் பொருட்டு எல்லாருக்கும் பெய்யும் மழை அப்படின்னு ஒரு தத்துவம் இருக்கு. இதுக்கு நேர் எதிரா தீயவர் அவர் பொருட்டாக சிலரை வலுவாக சிறை செய்ய வேண்டியது அப்படிங்கிற ஒரு சமூக உண்மை வாக்கியம் இருக்கு. கெட்டவன்னு ஒரு முத்திரையை குத்தி கொஞ்சம் பேரை வலுக்கட்டாயமா சிறை வைக்கலாம். அப்படி அடைக்கப்படுறவங்க நம்ம சமுதாயத்துல கீழ்த்தட்டு மக்களா இருந்தா அது அவ்வளவு பெரிய பிரச்சனையாவே இருக்காது. இவ்ளோ இருக்கே ஜெயில் சூப்பரண்டன் அவரு மட்டும் என்ன, அவரும் ஒரு சிறைவாசி தான். ஆனா அது அவருக்கே தெரியாது. அவரும் அந்த ஜெயில் காம்பவுண்ட்குள்ள தானே இருக்கணும்.
தேவையில்லாம அவரும் எங்கேயும் வெளியே சுத்த முடியாது. ஆனா கைதிகளுக்கும் பரமேஸ்வரத்துக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கு. அது வேற ஒண்ணும் இல்ல, அவங்க தங்குற இடம்தான். பரமேஸ்வரன் ஒரு ஹை கிளாஸ் ரூம்ல தான் தங்கியிருக்கான். அன்னைக்கு ராத்திரி பரமேஸ்வரன் கைதி கிட்ட இருந்து எடுத்துட்டு வந்த அந்த காகிதத்தை வச்சுட்டு ஒரு ரிப்போர்ட் தயார் பண்ணிட்டு இருக்கான். அதை எழுதினவன் நாற்பத்தி மூணாம் நம்பர் கைதி தான். தலைப்பு ஒன்னும் போடல. சரி படிச்சுதான் பாப்போமே அப்படின்னு படிக்க ஆரம்பிக்கிறாரு. நல்ல இருள், தொட்டால் கையில் கருப்பு ஒட்டிக்கொள்ளும் மாதிரி. அப்பொழுது நீ வந்தாய், இருளில் ஜோதி பிழம்பாக இருந்தாய். நீ யார்? முகத்தை ஏன் மறைக்க வேண்டும்? முத்தமிட்டு விடுவேன் என்று பயமா? ஆனால் நீ என்னை தழுவலாமோ? உனது ஸ்பரிசம் என்னை புனிதமாக்கிவிட்டது. நீ யார்? இன்று நீ ஏன் வரவில்லை? இன்று நிலவு காய்கிறது. நிலவுக்கு நீ அவசியம் இல்லையா? அல்லது உனக்கு நிலவு அவசியம் இல்லையா? இன்று என் மனம் தகர்ந்து விடுகிறதே. இப்பொழுது வரமாட்டாயா? உள்ளத்தில் ஒரு ஊழிக்கூத்து, ஊழியின் இறுதி. உனக்கு இரக்கமில்லையா? நீ யார்? இன்று நள்ளிரவு, நீ வருவாய். வந்துவிட்டாய். அடி, நீ யார்? என்னை வாழ்விக்க வருகிறாயோ? காதலா? கருணையா? தாயின் அன்பா? உன்னை தாய் என்று நினைக்க முடியவில்லை. நீ எனக்கு அடி, நீ யார்? உன் முகத்திரையை களைந்தால் நீ என்ன செய்வாய்? அடி, நீ யார்? அவரு படிச்சு முடிக்கிறப்போ கிட்டத்தட்ட ராத்திரி ரொம்ப நேரம் ஆச்சு. அதுல எதுவும் தப்பா எழுதியிருக்கிற மாதிரி தெரியல. அதை அழிச்சுதான் ஆகணுமா இல்ல அப்படியே வச்சுக்கலாமா அப்படின்னு யோசனை வருது. அரசாங்கத்தோட விதிங்க எல்லாம் இப்படித்தான் இருக்கும். கடமை தான் அப்படிங்கிற ஒரு கட்டுக்கோப்புல இருக்கும். அந்த கடமைக்காக எல்லாத்தையும் செஞ்சிட முடியுமா என்ன? பரமேஸ்வரத்தோட மனசு கொஞ்சம் கொந்தளிக்கிற மாதிரி இருந்துச்சு. இந்த நேரத்துல வெளி காம்பவுண்ட்ல யாரோ வர மாதிரி தெரியுது. அந்த காகிதத்தை எடுத்து தன்னோட பைக்குள்ள போட்டுட்டு அந்த பக்கமா போறாரு. பயங்கர இருட்டு. அந்த பக்கமா இருந்த வார்டன்களை வேற காணோம். அது கொஞ்சம் ஒரு மாதிரியான இடம்தான். ஆனாலும் பாஞ்சு போய் ஒரே புடியில பிடிக்கிறாரு. அவர் புடிச்சது அந்த கைதியோட சிநேகிதி. நீ அப்படின்னு கேட்க ஆரம்பிக்கிறாரு. நான் கைதியோட சிநேகிதி தான். அவரை பாக்குறதுக்காக தான் வந்தேன். நீங்க அனுமதி கொடுத்தா போவேன், இல்லைனாலும் எனக்கு அவன்கிட்ட எப்படி போறதுன்னு தெரியும் அப்படிங்கிறா. பரமேஸ்வரன் சொல்றான், நீ அவனை பார்க்க கூடாது, வீணா நீயும் போய் மாட்டிக்காத, பார்க்க சின்ன பொண்ணா இருக்க, ஒழுங்கா இங்க இருந்து போயிரு அப்படிங்கிறாரு. அதுக்கு அவ சொல்றான், நான் ஒன்னும் சின்ன பொண்ணு இல்ல, இந்த சமுதாயத்தோட ஒரு அடிமை. அப்படி இல்லைன்னா ஒரு தொண்டை மாதிரி வச்சுக்கோங்க. நம்ம சமுதாயமா அப்படின்னு சிரிக்கிறான் பரமேஸ்வரன். அவ பயங்கர கோவத்துல, நீ ஒரு துரோகி, உனக்கு அங்க இடம் கிடையாது அப்படின்னு சொல்றப்போவே அவளோட கையில இருந்த பையில ஏதோ ரெண்டு கட்டுங்க பொத்துன்னு விழுது. ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் அமைதியா இருக்காங்க. உடனே பரமேஸ்வரன் அந்த பொண்ணை அலையக்கா தூக்கி காம்பவுண்ட் மேல வைக்கிறான். கொஞ்ச நேரத்துல அவளும் மறைஞ்சிடுறான். பரமேஸ்வரன் பறிமுதல் செஞ்ச அந்த காகிதத்தை ஒரு குப்பை பைத்தியக்காரன் உளர்ன மாதிரி இருக்கு, அதனால அதை அழிச்சிட்டேன் அப்படின்னு அவனும் தூக்கி வீசிடுறான். ஆனா இங்க பறிமுதல் ஆனது எது அப்படின்ற ஒண்ணு பெரிய கேள்வியா நிக்குது.
அதாவது என்ன சொல்ல வர்றாருன்னா, சமுதாயத்தோட சார்புலையும் அரசியல் சார்புலையும் ஒருத்தனை புரட்சிக்காரன் அப்படின்னு முடிவு பண்ணிட்டா அவனோட கதி இந்த மாதிரி தான் இருக்கும். அவன் உண்மையிலேயே தப்பு பண்ணியிருந்தா அதை உறுதிப்படுத்த யாராவது வெளியில இருந்து அவனுக்கு உதவி பண்ண வராங்களா அப்படின்னு எதுவுமே இங்க எடுபடாது, அவன் ஏழையா இருக்கிற வரைக்கும். நன்றி. நான் tamilvethaa. நாம் இணைந்திருப்பது உயிர் எழுத்து. நன்றி.